இலங்கையோட வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்க்கறப்போ ஒவ்வொரு ஊரோட பேருமே ரொம்பவுமே வித்தியாசமா இருக்கு. தற்போதைய திருகோணமலை ஒரு காலத்துல கோகன்ன என்றும் கோணரத் என்றும் அழைக்கப்பட்டிருக்கு. கேட்கவே வியப்பா இருக்குல்ல? இப்படித்தாங்க ஒவ்வொரு நகரமும் தனக்கென ஒரு தனித்துவமான வரலாற்றை கொண்டிருக்கு. ஒவ்வொரு ஊரோட இப்போதைய பெயரையும் பழங்கால பெயரையும் பார்ப்போம். திருகோணமலை, கோகன்ன, கோணரத், காங்கேசன்துறை, ஜம்புகோளப்பட்டினம், அனுராதபுரம். அனுராதபுரம் இது இப்போ பழைய பெயரா இருந்தாலும் பல மாற்றங்களுக்கு உட்பட்டுத்தான் தற்போது அனுராதபுரமாக மாறியிருக்கு. மன்னார், மகாதித்த, தம்பன்னாவா, மாந்தை, மாதோட்டம், பொலனறுவை, புலத்திநகர, சனநாதபுரம், நயினாதீவு, நாகதீப, ஊர்காவற்றுறை, ஊராதொட்ட, கதிர்காமம், கஜரகம், சந்தனகாமம், மிகிந்தலை, வேத்தியகிரி, சிகிரியா, ஆலகமந்தாவ, சிங்ககிரி, கொழும்பு, கொலந்தொட, கண்டி, செங்கடகல, புத்தளம், குத்தஹலக, தீகவாவி, கம்பளை, கங்காஸ்ரீபுர, சிலாபம், சலபத்த, திஷ்டமகரகம், கொடவாய். இந்த பட்டியலை பார்க்கும்பொழுது இலங்கையின் வரலாறு எவ்வளவு பழமையானது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த பழைய பெயர்கள் இலங்கையின் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த மக்களின் கலாச்சாரம், மொழி மற்றும் வாழ்க்கை முறை பற்றி நமக்கு பல தகவல்களை தருகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் காமெண்ட் பண்ணுங்க.